ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே ராகினி, அஜய், பசுபதி எல்லாருமே வந்து பிளான் பண்ணி நம்ம காவேரியை கொண்டு போய் இங்கே ஆசிரமத்தில் காமிச்சு இந்த மாதிரி வெண்ணிலா தான் நிவேதா அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிடுறாங்க. எங்கள் காவேரிக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. காவேரி எப்படியோ அழுகுறாங்க. இப்போ வந்து நீ வந்து நிவேதாவை, அதாவது வெண்ணிலாவை நீ கூட்டிகிட்டு போறியா, இல்லை நாங்கள் வந்து விஜய்கிட்ட சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. உடனே இங்கே காவேரி ரொம்பவே அழுகுறாங்க. இந்த மாதிரி வேண்டாம், நானே வந்து கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க, நான் விஜய்கிட்ட பேசி நானே வந்து கூட்டிகிட்டு போகிறேன் வெண்ணிலாவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நம்ம வெண்ணிலா தான் ரொம்பவே இறக்க குணமுடையவங்களாச்சே, கண்டிப்பாக வந்து எங்கள் வெண்ணிலா வந்து கூட்டிகிட்டு போக தான் போகிறாங்க. அதுக்கு முன்னாடி யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி விஜயும் காவேரியும் சந்தோஷமாக ஒரு நாள் மட்டும்தான் இருந்தாங்க, ஒரு நைட்டு. அதுக்கப்புறம் காலையில் இப்படி ஆனோடனேயே இந்த மாதிரி ராகினி இப்படி குண்டை தூக்கி போடுவான்னு நினச்சி கூட பார்க்கல காவேரி. அப்போ தான் யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம விஜய்கிட்ட வெறுப்பு காமிச்சாதான் அவர் நம்மளை வெறுப்பார், இந்த மாதிரி நம்மளுக்கு அவர் மேலே இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு புரிய வைக்கணும், அப்போ தான் அவர் வெண்ணிலாவை ஏற்றுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து முன்னாடி வெண்ணிலா சொல்லி அழுகுவார்ல, அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டானவங்க கண்டிப்பாக வெண்ணிலா தான், அவங்க அவங்க வாழ்க்கையவே வந்து பணயம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நான் கூட நல்லா இருக்கேன், எனக்கு உடல் அளவில் எந்த பாதிப்பும் இல்லை, ஆனால் உங்களே நினச்சி ஒருத்தவங்க பைத்தியமாகிற அளவுக்கு இப்படி தன்னையே மறந்து உட்காந்துட்ருக்காங்க, அவங்க கண்டிப்பாக நல்லா இருக்கணும். எனக்கு முன்னாடி இருந்து அந்த பொண்ணை பார்க்கும்போது எனக்குள்ளே ஏதோ ஒரு சொந்த பந்தம் மாதிரி ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் வந்து இருந்துச்சு. ஆனால் இப்படி உங்களோட காதலியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. எங்கள் அப்படியே தனியாக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் இங்கே பார்த்தீங்கன்னா ராகினி, பசுபதி, அஜய் எல்லாருமே இந்த மாதிரி காவேரி சரியான லூஸு, கண்டிப்பாக அவள் வந்து அவளே கூட்டிகிட்டு போவாள், காவேரி ஒரு வார்த்தை சொன்னால் அது கரெக்டாக இருக்கும், அதனால் நீ ஒன்றும் இது பண்ணாதம்மா, நீ வீட்டுக்கு போ தைரியமாக, நீ அவளை கொஞ்சம் விட்டு பிடி, அவள் போக்கிலே விடுவோம், அதுக்கப்புறமா அவள் வந்து விஜய்கிட்ட சொல்லலைன்னா நம்மளே போய் நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி ராகினிட்ட சொல்கிறாங்க. ஒரு குடும்பத்தை அழிக்க என்னமாலாம் இவள் பிளான் பண்ணிகிட்டு இருக்கா, அந்த ராகினி திமிரு பிடிச்சவளும் இங்கே வீட்டுக்கு வந்துடுறா. காவேரி ரொம்பவே அப்படியே உடஞ்சி போய் ரூம்குள்ளே உட்காந்துட்ருக்காங்க. அப்போ தான் விஜய் வராரு. விஜய் வந்து என்ன காவேரி, என்ன அந்த ராகினி என்ன சொன்னா, ஏன் அப்படி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரியும் ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை உன் முகமே வந்து சரியில்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ அவள் கூட போகாதன்னு தானே சொன்னேன், அவள் உன்னை ஏதோ வந்து சொல்லியிருக்கா, அதனால தான் நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரியும் இல்லை அப்படிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு பேசாமே உட்காந்துட்ருக்காங்க. இங்கே விஜய் வராரு. சரி சரி அதை விட நான் உனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பூ எடுத்து கையில் காட்டுறாங்க. இங்கே பார்த்தியா நான் உனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. என்ன காவேரி இப்படியே இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி டக்குன்னு விஜயோட கையை தட்டி விட்டுட்டு, இங்கே பாருங்கள் சும்மா நொய்யி நொய்யின்னு என்னைய கொஞ்சம் தனியாக இருக்க விட மாட்டீங்களா? உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் இதே நினப்பு தானா? எதுக்கு இப்போ பூ வாங்கிட்டு வந்தீங்க? நேற்று தானே எல்லாம் முடிஞ்சிச்சு, மறுபடியும் எதுக்கு இந்த பூ அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்றாங்க. உடனே இங்கே விஜய்க்கு ஒரு மாதிரி ஆகுது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அவள் இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க காவேரியவே. காவேரிக்கு ரொம்ப கஷ்டமாயிருது. இங்கே விஜய் எந்திரிச்சு வெளியே போயிடுறாங்க. உடனே வந்து காவேரி உட்காந்து ஓன்னு உட்காந்து அழுதுட்ருக்காங்க. எல்லாமே வந்து இந்த வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பிளான் தான். கண்டிப்பாக தன்னை வெறுக்க ஆரம்பித்தாதான் இந்த மாதிரி விஜய் வந்து கண்டிப்பாக வெண்ணிலா வரும்போது வெண்ணிலாவை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்களோ என்னமோ தெரியல. விஜய் வந்து வெளியே போனவரை திரும்பி வரவே இல்லை. ரொம்ப நேரமாக சோஃபாலே உட்காந்துட்டு இருக்காங்க. தாத்தா வந்து கேட்குறாரு, என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ஒரு மாதிரி இருக்கு, எங்கே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே விஜயும், இல்லை தாத்தா அவள் என்னன்னு தெரில ஒரு மாதிரியாகவே இருக்கா, காலையில் போனா தாத்தா அந்த மாதிரி ஆஃபீஸ்க்கும் வரல, ராகினி எங்கேயோ கூப்பிட்றா அதனால நானும் போகிறேன்னு சொல்லிட்டு போனவன் அப்படியே ஒரு மாதிரியாக வந்து உட்காந்துட்ருக்கா, நான் பேசுகிறதுக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி இது பண்ணுறா, அப்படிலாம் பேசவே மாட்டா இவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன்ப்பா என்னாச்சு, இந்த ராகினி பொண்ணு இவளோட எதுக்கு இவ போகணும், என்ன பண்ணான்னு தெரிலையே, இப்படி காவேரி இப்படிலாம் நடந்துக்கிற மாட்டாளே, அதே மாதிரி அவள் வெளியே போயிட்டு வந்தாளே அப்போவுமே முகம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானுமே கேட்டேன்ப்பா, ஏன் காவேரி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் உள்ளே போனா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. உடனே விஜயும், நான் அப்போவே சொன்னேன் தாத்தா நீ அவளோட போவாத அப்படின்னு, இவளாக என் சொல்லு பேச்சு கேட்காம போனால் போயிட்டு வந்து என்னன்னு தெரில எரிஞ்செரிஞ்சு விழுந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, சரி சரி நீ ஒன்றும் இது பண்ணாத, நான் அவகிட்ட பேசுகிறேன் என்னன்னு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. உடனே இங்கே விஜயும் சரி தாத்தான்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்துட்ருக்க. எங்கள் விஜயோட முகத்தை பார்க்கவே எங்கள் தாத்தாவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவரும் எந்திரிச்சு இங்கே ரூமை தட்டுறாரு. காவேரி எந்திரிச்சு அழுத மூஞ்சியோடு வந்து திறக்குறாங்க. தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, உன் முகம் என்ன வாடி போயிருக்கு அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, அப்போ ஏன் விஜய் அப்படி உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே விஜய் எட்டி பார்க்குறாங்க. விஜய் அப்படியே சோகமாக உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு உடனே காவேரி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறேன், எனக்கே தெரியுது, ஆனால் இது எல்லாமே உங்கள் நல்லதுக்கு தான், நான் எதுக்கு கஷ்டப்படுத்துகிறேன்னு உங்களுக்கு பின்னாடி புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நினைக்கிறாங்க. இல்லை தாத்தா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்ல, உடனே இங்கே பாட்டி ஒடியாந்து, தலை வலிக்கிற மாதிரி இருக்கா, என்கிட்ட எதுக்கு நீ சொல்லலை, உன் புருஷன் வரவும் சொல்லுவியா, நான் உன்னை கவனிச்சுக்கலைன்னா அவன் என்னை திட்டவா, இரு நான் உனக்கு டீ போட்டு வரேன்னு சொல்லிட்டு டீ போட்டு வந்து பாட்டி கொடுக்குறாங்க. இங்கே எல்லாருமே வந்து சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. காவேரியும் பிடிச்சி உட்கார வச்சிடுறாங்க. குடி என்ன செய்யுது உனக்கு, என்னாச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரி, இல்லை பாட்டி எனக்கு லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. விஜய் வந்து காவேரியோட முகத்தையே பார்க்கல, அந்த பக்கமாக உட்காந்துட்டு இருக்காரு. உடனே எங்கள் தாத்தாவும் பாட்டி எந்திரிச்சு வெளியே போயிடுறாங்க. அவங்கள கொஞ்சம் பேச விடு, அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து புரிஞ்சுக்கிட்டு வெளியே போயிடுறாங்க.
விஜய் இப்படியே வந்து மூஞ்சியை தொங்க போட்டு உட்காந்துட்ருக்க காவேரி வந்து அவங்க பாட்டுக்கு காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. விஜய் பார்க்குறாரு, இப்போ உனக்கு ஓகேவா, உனக்கு தலைவலி எப்படி இருக்கு, நான் வேணா போய் டேப்லெட் வாங்கிட்டு வரவான்னு கேட்க எங்கள் காவேரிக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுது. சே இப்படி இவரை இது பண்ணிட்டோமே, நம்ம ஒரு மாதிரி பேசிட்டோம், அப்புறம் தான் அவரை திரும்ப நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு விஜய் போய் கட்டி பிடிச்சிடுறாங்க ஹால்லையே. என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை திட்டிட்டேன், நான் ஒரு வேறு இதில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு தெரியாதா உன்னைய பற்றி, எனக்கு தெரியும், நீ வந்து ஏதோ ஒரு இதில் ராகினி ஏதோ ஒன்று இது பண்ணியிருக்கா, அதனால தான் நீ அப்படி பேசியிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும், அதை விடு பரவாயில்ல, இப்போ உனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் திரும்ப கேட்க உடனே காவேரி கண்ணெலாம் கலங்குது. உடனே இங்கே விஜய், ஏ என்ன நீ லூஸ் மாதிரி இதுக்கெல்லாம் கண் கலங்கிட்டு இருக்க, நான் உன்னை கவனிச்சிக்க கூடாதா, நீ என் பொண்டாட்டி, நான் உன்னை கவனிச்சிக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு காவேரி கிட்ட. உடனே எங்கள் காவேரியுமே வந்து நிஜமாவே நீங்கள் என் கூட லாஸ்ட்டு வரை இருப்பீங்களா, என்னை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே இங்கே விஜய், என்ன நீ லூசு மாதிரி கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருக்க, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த உலகத்துலேயே உன்னைய தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி கேட்குறாங்க, வெண்ணிலாவை விட என்னைய தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லிட்டு கேட்க இங்கே விஜய் ஒன்றுமே பதிலே சொல்லலை. இவர் சொல்ல வேண்டியது தானே, இந்த மாதிரி வெண்ணிலாவோட உன்னைய தான் எனக்கு பிடிக்கும்னு. இவர் ஒன்றுமே சொல்லாமல் இப்போ எதுக்கு அவளை பற்றி இழுக்கிற, எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு கம்பேர் பண்ணிகிட்டு இருக்க, நீ பேசாமல் இரு, இப்போ இப்படி ஒரு கொஸ்டின் தேவையா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது தெரிஞ்சால் போதாதா, எதுக்கு நீ இப்போ வெண்ணிலா கேட்டுட்ருக்கன்னு சொல்லிட்டு கேட்க, சொல்லுங்கள் உங்களுக்கு என்னைய பிடிக்குமா இல்லை வெண்ணிலாவை பிடிக்குமா, வெண்ணிலாவை விட என்னைய உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் விஜய் எதுவுமே பதில் சொல்லலை. காவேரி இப்படி கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ உங்களுக்கு வெண்ணிலாவை கம்பேர் பண்ணும்போது என்னை கொஞ்சமாக தானே பிடிக்கும், உங்களால் சொல்ல முடியலல்ல, இதுக்கு பதில் நீங்கள் டக்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஏதாவது நினச்சிருப்பேன், நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக என்னைய தான் பிடிக்கும்னு நினச்சிருப்பேன், உங்களால் சொல்ல முடியலைன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, அதை பற்றி நான் திரும்ப பேசவே விரும்பலைன்னு சொல்ல, சரி முடிஞ்சு போன கதை தானே, இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், வெண்ணிலாவோட என்னை உங்களுக்கு பிடிக்குமான்னு கேட்டேன், வெண்ணிலாவோட உன்னைய தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லியிருந்தா ஒரு வழியாக முடிஞ்சிருக்கும், இப்போ எதுக்கு நீங்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, உடனே இங்கே விஜய் சும்மா ஒரு இதுக்கு சொல்கிறாரு, எனக்கு வெண்ணிலாவோட உன்னைய தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு, இதே நீங்கள் முதல்லே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ரூம்குள்ளே போயிடுறாங்க. ஏய் காவேரி, ஏய் என்னடி எனக்கு வந்து சோதனை, அநியாயம் பண்ணுறியடி, நீ நினைக்கிறதெல்லாம் நான் சொல்லணும் அப்படின்னு என்ன இருக்குது, எனக்கு இந்த கொஸ்டினை கேட்கவும் எனக்கு ஒன்றுமே ஓடலை, நான் பாட்டுக்கு அப்படியே இதாகிட்டேன், நீ இப்படி நினச்சிக்கிறாத, எனக்கு உன்னைய தான் ரொம்ப பிடிக்கும், எனக்கு யாரையுமே இப்போதைக்கு பிடிக்காது, உன்னைய தான் ரொம்ப பிடிக்கும் பின்னாடியே போகிறாரு, அதெல்லாம் சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் பின்னாடியே போகிறாரு. காவேரி ரூம்குள்ளே போனோன்னே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ தான் எனக்கு பிடிக்கும், இந்த உலகத்தில் உன்னைய விட வேறு யாரும் எனக்கு பிடிக்காது, போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நான் கேட்ட கேள்வி என்ன, வெண்ணிலாவை விட என்னைய உங்களுக்கு பிடிக்குமா, எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கேட்டேன், நீங்கள் அதுக்கே ரொம்ப நேரம் அமைதியாக இருந்தீங்க, அந்த அமைதிக்கு காரணம் என்ன, அதுக்கு என்ன காரணம் நான் சொல்லவா, இனிமேல் நீங்கள் வெண்ணிலாவை மறக்கலை அதானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய், என்ன இப்படி சொல்கிற, வெண்ணிலாவை மறக்காமவா நான் உன் கூட வாழ ஆரம்பித்தேன், என்ன நீ இப்போ எதுக்கு நீ புதுசு புதுசாக எதையாவது கேட்டுட்ருக்க, ஓ இந்த ராகினி ஏதாவது உனக்கு ஏதாவது சொல்லி கொடுத்தாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நான் எனக்கு என்ன ராகினி சொல்லிக் கொடுக்க நான் என்ன சின்ன குழந்தையா, எனக்கே தோணுச்சு அதான் நான் கேட்டு பார்த்தேன், வெண்ணிலாவை விட என்னை பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரே சிம்பிளான ஆன்சர் தான், நீங்கள் அடுத்த செகண்டே எனக்கு வெண்ணிலாவோட உன்னைய தான் பிடிக்கும் நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியது தானே அப்படின்னு எங்கள் காவேரி வேணுக்குன்னே பாவம் அந்த விஜயை போட்டு வம்பிழுக்கிறாங்க. விஜய் அதுக்கப்புறம் ஐயோ அப்பான்னு சொல்லிட்டு பேசாமல் உட்காந்துட்ருக்காரு. இங்கே ரெண்டு பேரும் அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்த மாதிரி படுத்துக்கிறாங்க. இங்கே விஜய் பார்க்குறாரு, இதுக்கு மேலே நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் தான் நம்மளும் கோவப்படுற மாதிரியே இருக்குன்னு டக்குன்னு தூங்க போகிற டைமில் இங்கே காவேரியோட இடுப்பு மேலே கையை போடுறாரு. கையை போட்டுட்டு காவேரி என்ன காவேரி எனக்கு தூக்கமே வரமாட்டுது, திரும்ப ஃபஸ்ட்டு நீ, நான் இன்றைக்கி எவ்வளோ ஆசையோடு நான் வந்தேன், இங்கே பாரு உனக்காக நான் பூலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ என்னை இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி என்ன பூ வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அதான் நீங்கள் என் மூடையை ஸ்பாயில் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு அந்த காவேரி வேணுக்குன்னு சண்டையை இழுக்குது. விஜய் பார்த்தீங்கன்னா ஏய் இதெல்லாம் ரொம்ப டூ மச் டே, நீ ஏதோ மனசில் வச்சுட்டு நீ சும்மா வேணுக்குன்னே என்னைய இப்படி இது பண்ணிகிட்ருக்க, இவன் நம்ம பின்னாடியே அலையிறான், இவனை கொஞ்சம் அலைய விடலாம்னு நினச்சிட்ருக்கியா, இந்த பொண்ணுங்களே இப்படித்தான், எவ்வளோ தூரம் புருஷன் நம்ம பின்னாடியே வாரான்னு சொல்லிட்டு பார்க்க வேண்டியது, அப்புறமாட்டிக்கு எங்களுக்கு கோவம் வந்துடுச்சுன்னா அப்படியே எங்களை கண்டுக்கிறே மாட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண போக வேண்டியது தானே, இப்போ நீ அதுதான் பண்ணிகிட்ருக்கன்னு சொல்ல. உடனே இங்கே காவேரி அந்த பக்கமாக திரும்பி அப்படி இல்லை விஜய், நான் உங்களை இப்போ அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னால் முடியலை, நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணி என்னை உங்களோட பேச வச்சிடுறீங்க, ஐயோ கடவுளே இவருக்கு நான் எப்படி புரிய வைக்க போகிறேனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக படுத்து கிடக்க எங்கள் விஜய் வந்து டக்கு டக்குன்னு காவேரி பிடிச்சி இழுக்கிறாங்க. இங்கே பாரு திரும்ப ஃபஸ்ட்டு என் முகத்தை பாரு, இதுக்காக நீ அந்த பக்கம் திரும்பி கிடக்குற, அந்த ராகினி உன்கிட்ட என்ன சொன்னா, எனக்கும் உனக்கும் இடையில சண்டையை மூட்டி விட பார்க்குறாள் அவ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. ஐயோ சாமி, நான் உங்கள் கூட இது பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு இப்போ மூடு இல்லை, எனக்கு ராகினி ஒன்றும் சொல்லிக் கொடுக்கல, எனக்கே இப்போ எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு உங்களோட பேசுகிறதுக்கு இப்போ எனக்கு இது இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக படுத்துடுறாங்க. இந்த விஜய்க்கு ஒன்றுமே புரியல, எதுக்கு இப்படிலாம் அவள் பண்ணுறா, ஏன் தான் அந்த காவேரி இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் அப்படியே திரும்பி படுக்க விஜய் வந்து எந்திரிச்சு அப்படியே ஒரு மாதிரி எந்திரிக்கிறாரு. இங்கே கீழே ஏதோ ஒன்று கிடக்கு, அதில் அப்படியே தட்டிட்டு கீழே விழுக போயிடுறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கால் அப்படியே இடிச்சுக்கிறாரு அந்த கட்டிலோட அந்த கால்லையே. எங்கள் காவேரி டக்குன்னு எந்திரிச்சு ஓடியாந்து என்னங்காச்சு என்னங்காச்சுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. என்னாச்சு பார்த்து இது பண்ண மாட்டீங்களா, எதுக்காக இப்போ நீங்கள் எந்திரிச்சிங்க அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் விஜய் நீ தான் என்னோட சண்டை போட்டுகிட்டே இருந்த, அதான் நான் சரி வெளியே போகலான்னு எந்திரிச்சேன் அப்படின்னு சொல்ல, இவங்க எதுவும் ஆகலையே, அதுக்காக நீங்கள் எந்திரிப்பீங்களா அந்த நைட்டில் அப்படின்னு சொல்ல, எனக்கே ஒரு மாதிரியா இருக்குது, நீ என்கிட்ட ஒழுங்காக பேச மாட்ற, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி டக்குன்னு விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட எனக்கு வேறு டென்ஷன் தான் உங்ககிட்ட நான் காமிச்சிக்கிட்டேன், நான் உங்களை சங்கடப்படுத்திட்டேன்ல, நீங்கள் எவ்வளோ ஆசையாக என்கிட்ட பேச வந்திருப்பீங்க, நான் என்ன சொல்ல, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க, நான் ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்ன குழப்பத்தில் இருக்க? உனக்கு எந்த குழப்பமும் வேணாம், அது என்கிட்ட சொன்னால் என்ன, நான் அதுக்கு ஏதாவது முடிவு சொல்லுவேன்ல. இந்த ராகினி உன்கிட்ட என்ன சொன்னா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி வந்து விஜயோட காலையே பார்த்து தேய்ச்சி விட்டுட்டு இருக்காங்க. நான் தான் உன்கிட்ட கேட்குறேன்ல, அவன் என்ன சொன்னான் உன்கிட்ட சொல்லு, என் காலுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ என் காலில் பட்ட அடியை விட நீ எனக்கு இப்படி தேவையில்லாமல் இப்படி வெண்ணிலா பிடிக்குமா அது பிடிக்குமா இது பிடிக்குமான்னு பேசும்போது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ என்ன பிரச்சனை, எதுக்காக நீ இப்படி பண்ணிகிட்ருக்க, சொல்லு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. உடனே எந்திரி ஃபஸ்ட்டு நீன்னு சொல்லிட்டு இங்கே எந்திரிச்சு பெட்டில் உட்கார வைக்கிறாரு. என்ன சொல்லு, அவள் என்ன சொன்னா, எதுக்காக என்கிட்ட வந்து இப்படி கொஸ்டின் கேட்குற, இத்தனை நாளாக நீ இப்படிலாம் கேட்கவே இல்லை, எதுக்காக இப்படி கேட்குற, சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்ல இவ சொல்கிற மாதிரி இல்லை. உடனே இங்கே விஜயோட தோள் மேலே சாஞ்சிட்டு, ஏங்க திரும்ப வெண்ணிலா வந்தால் நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்கே விஜய் அப்படியே ஷாக் ஆகி போகிறாரு. சொல்லுங்கங்க, நீங்கள் திரும்ப வெண்ணிலா உங்கள் லைஃப்பில் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ எதுக்கு இந்த கொஸ்டின், அவள் திரும்பி எப்படி வருவா, இத்தனை வருஷமாக வராதவ எப்படி வருவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ திரும்பி வந்தால் நீங்கள் ஏற்றுக்கிருவீங்களா அவங்கள, இத்தனை வருஷமாக அவங்க வரலை, ஆனால் இப்போ அவங்க நாளைக்கே உங்க முன்னாடி வந்து நின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க அவங்கக்கிட்ட? அவங்க வந்து உங்களை மறக்கலைண்ணா, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க அவங்கக்கிட்டன்னு சொல்லிட்டு கேட்க இங்கே விஜய் அப்படியே துடிதுடிச்சு போயிடுறாரு. உடனே இங்கே காவேரியை பார்த்து சொல்கிறாரு, இங்கே பாரு, நான் வெண்ணிலா கிட்ட என்ன சொல்லுவேன்னா, எனக்கு இப்போ ஒரு அழகான மனைவி இருக்கா, அவள் வயிற்றுல இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ள எங்கள் குழந்தையும் வளர ஆரம்பிச்சிரும், அந்தளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் நெருக்கமாயிட்டோம், இதுக்கு மேலே ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ணிவிட்டு உன் கூட என்னால் வர முடியாது, அதுக்காக என்னோடய காதலை நான் பொய்ன்னு சொல்ல, நான் உனக்காக இத்தனை வருஷம் வெயிட் பண்ணேன், அந்த டைமில் தான் எனக்கு காவேரி கிடச்சா, நீ கொடுத்த அதே அன்பு ஏன் அதுக்கு மேலேயே என் மேலே அன்பு வச்சுருந்தா, அதனால் நான் அவள் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டேன், நீ இவ்வளோ நாள் வராமல் இருந்தது உன்னோட தப்பு, கடவுள் நம்மளை ஏனோ தெரியல நம்மளை இந்த ஜென்மத்தில் நம்மளை சேரவே விடலை, ஆனால் எனக்கு காவேரி கிடச்சது பெரிய புண்ணியம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம், நீயும் உன் வாழ்க்கையை பாரு, நீயும் உனக்கான வாழ்க்கையை தேடிக்க, இனிமேலாம் என்னைய பற்றி நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு நான் அவகிட்ட சொல்லிடுவேன், சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி கண்ணுலேருந்து தண்ணி தண்ணியாக ஓடியாருது. அப்படியே விஜயை இறுக்கி கட்டி பிடிச்சிடுறாங்க. ஏ என்ன எதுக்காக இப்படி நீ அழுகுற, என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்க கதறி கதறி அழுகுறாங்க. நிஜமாவே இப்படி தான் சொல்லுவாங்களா, உங்கள் வார்த்தையில் எந்த மாற்றமும் இல்லையே, நாளைக்கே வெண்ணிலா வந்து நின்னா கூட இப்படி தானே சொல்லுவீங்க, என்னை நீங்கள் வெறுத்துற மாட்டீங்கல்ல, நான் இல்லாமல் நீங்கள் இருந்துட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ இல்லாமல் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல, நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டாலே எனக்கு ஏன்டா உங்கள் அம்மா வீடு நின்றுட்டு இருக்குது, உங்கள் அம்மா வீடு ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். நீ என்னென்னா இப்படி சொல்லிகிட்ருக்க, நான் வீடுலாம் உனக்கு வாங்கி கொடுத்ததுக்கு ஒரு ரீசன் இதுதான், அவங்க அம்மா எல்லாருமே வந்து தனியாக போயிட்டாங்கன்னா நீ என் கூட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேல, அப்படி நான் யோசிக்கும் போது உங்கள் அம்மாட்ட நீ போயிட்டாலே எனக்கு கஷ்டமாக இருக்குது, அப்படி யோசிக்கும் போது நான் எப்படி உன்னைய பிரிஞ்சிருப்பேன், நீ என்ன பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்க, உனக்கு என்ன ஆச்சு, இதை நினச்சிக்கிட்டு தான் நீ என் மேலே கோவமாக பட்டுக்கிட்டு இருக்கியா, நாளைக்கே வெண்ணிலா திரும்பி வந்துட்டா நான் உன்னைய விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறியா, காவேரி இங்கே பாரு, நான் உன் கூட இப்போ வாழ ஆரம்பித்த அளவுக்கு நான் என்ன வெண்ணிலாவோட எல்லாமே வாழ ஆரம்பிச்சுட்டு எல்லாமே எங்களுக்குள்ளே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறியா? எங்கள் ரெண்டு பேருக்குள்ள எதுவுமே நடக்கலை. ஆனால் உனக்கு எனக்கும் அப்படி இல்லை. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ வாழ ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ரெண்டு பேரும் ஒரு உயிர் ஆகிட்டோம். புரியுதா உனக்கு? இன்னும் கொஞ்ச நாளில் உனக்கு எனக்கும் ஒரு அழகான பாப்பா பிறக்க போகுது. அதை நினச்சினா நீ சந்தோஷப்படு. வெண்ணிலா திரும்பி வந்தால் என்ன ஆகும்? அவள் வந்தோடனே நீங்கள் சேர்த்துக்கிருவீங்களா? அப்படி இப்படின்னு இந்த தேவையில்லாத கொஸ்டினெல்லாம் விட்டுட்டு நீ பாட்டுக்கு ஒரு நோட்டை எடுத்து பிறக்க போகிற குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம், நம்ம மூணு பேரும் எப்படி ஜாலியாக இருக்கலாம், எந்தெந்த ஊருக்கு போகலாம், பாப்பாவை கூட்டிகிட்டு எங்கெங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு லிஸ்ட்டு போட்டு வை. பாரு, நான் நிறையா வேலையெல்லாம் இப்போயே செஞ்சு முடிச்சிடுவேன். உனக்கு நீ கன்சீவ் மட்டும் ஆனோடனே பாரு, நான் உன்னை கூட்டிகிட்டு எங்கெங்கெல்லாம் வந்து ஊர் சுற்ற போகிறேன்னு. உனக்கு கன்சீவ் ஆன உடனே எல்லா பொண்ணுங்களுமே அப்படியே அடங்கி போய் வீட்டுக்குள்ளேயே அப்படியே படுத்து கிடப்பாங்களே, அந்த மாதிரிலாம் நீ போர் அடிச்சிடக்கூடாது. நம்ம நிறையா இடத்துக்கு போக போகிறோம். அதுக்கப்புறம் தான் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே நான் என்னோடய பேபியை சந்தோஷமாக பார்த்துக்க போகிறேன். நான் இப்படிலாம் எவ்வளோ கனவு கண்டு வச்சுருக்கேன். நீ என்னமோ லூஸ் மாதிரி போன வெண்ணிலாவை எப்போ கூட்டிகிட்டு வருவேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க. விட்டால் நீயே கூட்டிகிட்டு வந்து நிறுத்திடுவ போலயே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி, நானே கூட்டிகிட்டு வந்து நிறுத்தினா கூட நீங்கள் அவ கூட போயிட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உன்னை அப்படியே பலார்னு அடிச்சிருவேன். நானும் நல்ல மூடில் இருக்கேன், எனக்கு மூடே போயிடுச்சு, போ அங்கிட்டு, நான் படுத்து தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த பக்கமாக படுத்துடுறாரு. உடனே இங்கே காவேரி, ஏங்க இங்கே பாருங்க, ஏங்க திரும்புங்க திரும்புங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட, பேசாமல் இருக்கிறியா, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன், நீங்கள் ஒரு நிமிஷம் என்னைய பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூங்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்குறாங்க. உன்னை பார்த்தேன்னா தான் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து நீ நிறுத்த போகிற மாதிரியே பேசிகிட்டு இருக்கியே, உன்னையெல்லாம் பார்க்க எனக்கு இப்போ மூடு இல்லை, நான் பாட்டுக்கு தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு திரும்ப, எங்கள் ஒரே ஒரு தடவை என்னைய பாருங்கள், திரும்புங்க ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய், என்ன காவேரி இப்போ எதுக்கு என்னை தூங்கவும் விட மாட்ற, உன்னோட ஜாலியாக இருக்கலாம் பார்த்தா அதுக்கும் இங்கே வழி இல்லைன்னு சொல்லிட்டு இப்படி திரும்புகிறாரு. உடனே இங்கே காவேரியை பார்த்தீங்கன்னா அந்த பூ வாங்கிட்டு வந்த பூவை எடுத்து தலையில் வச்சுட்டு இப்படியே சிரிச்சுட்டு நிற்கிறாங்க. விஜய் பார்க்குறாரு, ஏய் கள்ளி, என்னிட்ட சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுட்டு இப்போ நைஸாக பூ எடுத்து வச்சுட்டு வந்து நிற்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுக்கிறாரு. விடுங்க ஃபஸ்ட்டு, நீங்கள் பூ மட்டும் தானே வைக்க சொன்னீங்க, சரி வாங்கிட்டு வந்த பூ இந்த பூ வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்காக இன்றைக்கெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய், ஏன் வேணாம், ஏன் சொல்லு, ஏன் வேணாம், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே காவேரி, அதெல்லாம் வேணாம், இன்னைக்கு நான் பூ வச்சோன்னே நீங்கள் ரொம்ப பண்ணிகிட்ருக்காதீங்க, விடுங்க என்னை ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நேற்று தானே ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி சரி அப்போ நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பூ வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. உடனே காவேரி, பேசாமல் இருக்கீங்களா, விட்டால் அந்த பூக்கடையே கூட்டிகிட்டு வந்து இங்கே வாசலில் கடை போட சொல்லிடுவீங்க போலயே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அதுவும் நல்லா தான் இருக்கும், நம்மளுக்கும் வசதியாக போகும்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி விஜயோட கன்னத்தில் கிள்றாங்க. எங்கே நிஜமாவே நீங்கள் என்னை விட்டு போக மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேட்குறாங்க. இதுக்கு மேலே நீ ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தேன்னு வைவேன், உன்னை எதையாவது அடிச்சிருவேன் பார்த்துக்க. தாத்தா என்னை போட்டு செய்கிறா தாத்தா, இப்போ எத்தனை மணி ஆகுது, நான் போய் எங்கள் தாத்தா போய் கூட்டிகிட்டு வரவா, நீ இப்படியே கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லவா. தாத்தா ஏற்கனவே சொல்லியிருக்காரு வெண்ணிலாவோட டாபிக் நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு. இப்போ நான் பேசுகிறத நிப்பாட்டினேன்.
நீ தான் அப்படி பேசிக்கிட்டே இருக்க, இப்போ நான் போய் தாத்தாவையும் பாட்டியும் கூட்டிகிட்டு வந்துடுவேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாரு. எங்கே வேணாம் வேணாம் வேணாம், தாத்தா பாட்டிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், எனக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, அதுவும் பாட்டி சொல்லவே வேணாம், எதுக்குமா தேவையில்லாமல் போன கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு எதாவது சொல்லிட்டு இருப்பாரு, விடுங்க விடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜயும் காவேரியும் சரி தூங்குவோம்மா, எனக்கு கண்ணெல்லாம் வலிக்குது, உன்னிட்ட போராடியே எனக்கு இந்த நைட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு தூங்கிடுறாங்க.